அழைக்கப்பட்டவனுக்கு அளிக்கப்பட்ட தேவ கிருபைகள். அவருடைய கிருபையை குறித்த ஒரு அறிவை நீங்களும் நானும் அடைய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை பொழுதுல நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த பூமியில ஆண்டவரை நம்பி இருக்கிற, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்திருக்கிற, அவரிடத்துல ஜெபிக்கிற, விண்ணப்பிக்கிற, அவரை ஆராதிக்கிற, அவரையே நம்பி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கிருபைகளை ஏராளமாய் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிற அற்புதமான தெய்வமாய் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய தேவன் ஏராளமான கிருபைகளை கொடுத்திருக்கிறார். நீங்களும் நானும் கிருபையை பெற்றுக் கொண்டிருக்கிற பாத்திரம். நியாயப்பிரமாணம் மோசேயினால வந்திருக்கலாம், ஆனால் கிருபையும் சத்தியமும் ஆண்டவராகிய இயேசுவினாலே கிடைத்தது. கலாத்தியர்ல பவுல் எழுதும் போது நியாயப்பிரமாணத்தினாலே நீதிமான்களாக விரும்புகிற யாவரும் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை இல்லாமல் விழுந்து போனார்கள். ஆனால் உங்களுக்கும் எனக்குமோ தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்து மூலமாக, ஆண்டவராகிய இயேசு மூலமாக ஏராளமான கிருபைகளை கொடுத்திருக்கிறார்.